எனக்கான தேவை நான் படிக்கலைன்னு வச்சுக்கோங்க. எனக்கு எஸ்ஆர்எம் காலேஜ் ஓனருக்கு தான் இந்த வீடியோ. சார், என்கிட்ட பணம் இல்லை. என்கிட்ட இந்த சோஷியல் மீடியா மட்டும்தான் என்கிட்ட. நான் ஒரு வருஷம் காலேஜ் நின்ட்டேன். எனக்கான பிடிச்ச படிப்பை படிக்கணும். என்கிட்ட காசு இல்லை. நீங்கள் நினச்சா படிக்க வைக்கலாம்ல, ஏன் உங்ககிட்ட இல்லாத காசா? தேவையில்லாம உயிரை போக வச்சிடாதீங்க சார்.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல நீ.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்த சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடியவங்க இந்த தற்கொலை தாய்வழியை பார்த்துருப்பீங்க. இவன் வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய முகநூல் பக்கத்தில் வந்து Sp ragul அப்படின்னு வச்சுருப்பான். இவனுடைய வேலை என்ன வேலை அப்படின்னா, எந்த நேரம் பார்த்தாலும் இந்த டிவிகே கட்சிக்கு முட்டு கொடுக்குது, சினிமாக்காரங்களுக்கு முட்டு கொடுக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாவது இந்த ஐபிஎல் மேட்ச் இந்த மாதிரி நடக்கும் பார்த்தீங்களா, கிரிக்கெட் மேட்ச், அதுக்கு முட்டு கொடுக்குது. இதே வேலை தான். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இவன் வந்து ஒழுங்காக வந்து பள்ளிக்கூடம் போனானா இல்லைன்னு தெரில. இப்போ வந்து இவன் வந்து காலேஜில் சேர போனான். காலேஜில் அதுவும் எங்கே போயின்னா எஸ்ஆர்எம் காலேஜில் தான் சேர்ந்து படிப்பானான். எஸ்ஆர்எம் காலேஜில் சேர்ந்து படிக்கணும்னா முதல்ல ஃபீஸ் எவ்வளோ வாங்குவான்னு தெரியுமாடா? அது இல்லாமல் அங்கே போய் பார்த்தீங்கன்னா சேர்ந்ததுக்கு இவன் என்ன சொல்லுவான் பாருங்க, எனக்கு வந்து தயவு செஞ்சு அங்கே வந்து இடம் கொடுங்க, என்கிட்ட வந்து காசு பணம் எதுவுமே கிடையாது, இந்த சோசியல் மீடியா மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவான் தற்கொலை தாயொலி. எஸ்ஆர்எம் காலேஜ் தான் நீங்கள் நிறைய பணம் வச்சுருக்கீங்களே, என்னைய படிக்க வச்சா என்ன அப்படின்னு எஸ்ஆர்எம் காலேஜுக்கே ஒரு அதிர்ச்சியான கேள்வி கேட்டிருக்கான். எஸ்ஆர்எம் காலேஜுக்காரன் ஒன்றையே கூட படிக்க வைக்கணும், அவனுக்கு இதான் வேலை, ஊரில் எவன் படிக்காமல் தான் அவனெலாம் பிடிச்சி படிக்க வைக்க தான் அவனுடைய வேலை. நீ வந்து அரசியல் கட்சி, சினிமா நடிகர், கிரிக்கெட் ரசிகர்னு கிரிக்கெட்டுக்காரனு பின்னாடி சுற்றிட்டு அலைஞ்சிட்டு ஒழுங்காக படிக்காமல் ஒழுங்காக வேலைக்கு போகாமல் இப்போ எஸ்ஆர்எம் காலேஜுக்காரன் வந்து உனக்கு உதவி பண்ணுமா? ஏன் நீ வந்து இருக்கிய அந்த கட்சி, அந்த கட்சிக்காரனோட தலைவன்ட்டு கேட்க வேண்டியதானே, அவன் உனக்கு ஹெல்ப் பண்ணி உதவி பண்ணி படிக்க வைக்கான்னு பார்க்குமே. ஏன்டா இப்படி வந்து அரசியல்வாதி பின்னாடி சுற்றிட்டு அலைந்தீங்க தேவையில்லாமல்? ஒழுங்காக வந்து படித்து ஒழுங்காக வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். இவனுக்கெல்லாம் வயசு 17 18 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த தற்கொலை தாய்வழி பாருங்கள், இப்போ சோசியல் மீடியாலாம் நல்லா வளர்ந்துட்டு பார்த்தீங்களா. அதான் தலைவர் வந்து நூதனமான முறையில் பிச்சை எடுக்கிறான், சோசியல் மீடியா மூலியமாக எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு. முதல்ல இந்த அரசியல் கட்சி அவனுக்கு முட்டு கொடுக்கறத விட்டுட்டு ஒழுங்காக போய் படிக்க வேலையை பாடுறா தற்கொலை தாய்வழி. அதை விட்டு இந்த மாதிரி பின்னாடி போய் வம்பா வாழ்க்கையை நாசமாக்காத.